வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. மாயா வந்து எல்லாத்தையும் வந்து ஜானகி அம்மாட்ட வந்து சொல்லி முடித்த உடனே அப்படியே சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு கதிர் வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. கதிர் வந்து ரொமான்டிக்காக எனக்கு முத்தம் வேணுங்கிற மாதிரி கேட்குறப்ப நீ முத்தம் கொடுத்தா மட்டும்தான் கதவையே திறக்கணும்னு கன்னத்தில் வந்து முத்தம் கொடுத்துட்டு அப்படியே கதவை திறக்கிறாங்க. லிப்ஸ்டிக் கரை அப்படியே வந்து தெரியுது. உடனே உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே நம்ம மாயா வந்து பார்த்துட்டாங்க. செமையாக வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணியிருக்கீங்க போல இருக்கே, அதுவும் கன்னத்தை பார்த்தாலே தெரியுதுன்னொடனே அப்படியே புடவைய வச்சு தொடச்சி விட்றாங்க. என்னம்மா ஆச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா தான் இருக்கேன் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சாதனையெல்லாம் பண்ணணும், அதுவும் தனா வந்து போட்டியிலலாம் ஜெயிச்சு வேறு லெவலில் கொண்டு போகணும். அது எல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் சேர்ந்து வாழ ஆரம்பிக்க போகிறோம். கல்யாணம் ஆகியும் இப்படி தனித்தனியாக இருக்கீங்களே, உங்களை நினச்சா எனக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி, என்னப்பா இது எல்லாத்துக்கும் அவன் தான் காரணம்னு நம்மளால் வெளியில் கூட சொல்ல முடியாமல் இருக்குது. உன் பெரியப்பா கிட்டேயும் என்னால் சொல்ல முடியாமல் இருக்குன்னு நினச்சி உனக்கு கஷ்டமாக இருக்கா மாயா? ஆமாம் ஜானகி பெரியம்மா, ஆனால் கண்டிப்பாக அவனுக்கு நம்ம தக்க பதிலடி கொடுத்தே ஆகணும். எப்படி அவன் வெளியில் இருந்தானா அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பேங்கிற மாதிரி கதிர்கிட்டையும் தனாக்கிட்டையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி அம்மா. பரவாயில்ல விடுங்க அத்தை, இதெல்லாம் ஒரு விஷயமா, அவன் என்றைக்குமே திருந்த போகிறதில்ல, நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். பெரியப்பாக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம கதிர் தான் பத்திரமா பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லி ஜானகி அம்மா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, ஜானகி பெரியம்மாவோட ஆசையை எப்படி நிறைவேற்றுறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோனில் வந்து பேசிட்டு அதுக்கான ஏற்பாடையும் பண்ணி வச்சுட்டாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல பெரியம்மா வரீங்களா, நமக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, இருமா கதிரையும் தனாவையும் பத்திரமா பார்த்துக்கலாம். இல்லை பெரியம்மா, நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே அந்த விஷயம் நடந்துச்சுன்னா உங்கள் கண்ணு முன்னாடி இப்போ கார்த்தி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அவனா என் மாப்பிள்ளைக்கு அவ்வளோ கஷ்டத்தை வந்து கொடுத்துருக்கான், அவனை நான் சும்மா விட்டுருவேனா அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க பெரியம்மா கார்த்தியை பார்க்க போகலாம். ஏய் அவன் முன்னாடி போய் நின்னாலும் அவனை டிஷும் டிஷும்லாம் பண்ண முடியாது, எல்லாம் பண்ண முடியும், வாங்க இப்போ நீங்கள் சாதாரண ஜானகி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு வெள்ளை கலர் கோட் கொடுக்குறாங்க. என்ன சொல்கிற, இந்த கோட்டை வச்சு நான் என்ன பண்ணுறது, வாங்க அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் வந்து பண்ணியாச்சுன்னு சொல்லி மாயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீ சொல்கிறது எதுவுமே என்னால் புரிஞ்சிக்கவே முடியல மாயா, நான் சொன்னால் புரியாது, உங்களுக்கு தான் இன்னொரு பையன் இருக்கான்ல, அவன் சொன்னால் உங்களுக்கு புரியும்னு சொல்லிட்டு குருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சார் ஜானகி பெரியம்மாக்கு நீங்களே சொல்லி எல்லாம் புரிய வைங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் வேஷம் போட்டுட்டு அப்படியே வந்து போகணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சூப்பர்ப்பா, நீ எனக்கு இவ்வளோ பெரிய உதவி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. உங்களோட ஆசையெல்லாம் மாயா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்கிட்ட சொன்னான், நான் தான் திட்டம் போட்டு கொடுத்தேன், நீங்கள் ஆசைப்பட்டிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவனுக்கு தக்க பதிலடி கொடுத்தா மட்டும்தான் அவன் கொஞ்சமாவது யோசிப்பான். எப்படி இருந்தாலும் நீங்கள் அவங்க முன்னாடி பஞ்ச் டைலாக்லாம் பேசினா சரிப்பட்டு வராது.
நீங்கள் பார்த்துக்கங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இதை கேட்ட உடனே சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம ஜானகி. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் வெள்ளை கலர்லாம் கோட்லாம் போட்டுட்டு மாயாவும் நம்ம ஜானகி அம்மாவும் செமையாக வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து குருவரன்ட்டு ஃபோன் வருது. சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லும்போது, இது மாதிரி ரெண்டு பேர் வருவாங்க, நீங்கள் அவங்கள உள்ளே வந்து விடுங்க, மற்றது எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பாங்க, இது எல்லாம் ரெகுலராக நடக்கிற பேசிஸில் தான் நடக்குது அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி ஃபோனை வச்சிடுறாங்க. இன்னொரு ரகுராம் என்ன செய்வாருன்னு தெரியல. ரகுராமுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அடுத்தது செமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, பெரியப்பாக்கு தெரியிற அளவுக்குலாம் இவன் பெரிய ஆளே கிடையாது, நம்ம எதுக்கு இருக்கோம், நம்ம பார்த்துப்போம். குருவரன் ஃபோன் அடித்து பேசியிருப்பாப்லையா, நம்ம விட அவங்க தான் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, உங்கள் ஆசையை நிறைவேற்றணுங்கிறதுல தான், வாங்க போகலான்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம், உங்கள் கார்டை காட்டுங்கன்னு சொன்னோன்னே கார்டை வந்து காட்டுறாங்க. காட்டி முடித்தோடனே அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சரிங்க நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு ரூமுக்காக வந்து போயிட்டே இருக்கிறப்ப நம்ம குருவரன் இன்னொருத்தவங்கள்ட்டையும் பேசியிருக்காங்க. அவங்க போகிறதே ஸ்பெஷலாக ஒரு ஆளை பார்க்குறதுக்கு. அந்த ரூம்குள்ளே மட்டும் அவங்க ரெண்டு பேரையும் அமுச்சு வச்சா போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சூப்பர் தம்பி, அவன் ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், இவங்க வந்தால் கரெக்டாக இருக்கும், நீங்கள் தான் உங்களோட குச்சியை மட்டும் அவங்க கிட்ட கொடுத்தா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே மாயாவும் ஜானகியும் அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னம்மா கையில் எதுவுமே எடுத்துகிட்டு வரலையே, உங்களுக்கு என்ன வேணும், குச்சி ஏதாவது இருந்தால் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இவங்க முன்னாடி கேட்க முடியுமா என்ன? என்ன பெரியம்மா உங்களோட ஆசையை நான் நிறைவேற்ற மாட்டேனா என்ன அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு குச்சியை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல யாருமா இவங்க? நானும் குருவரனும் ஒன்றா படித்தவங்க தான், உங்களுக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் இப்போ தான் வந்து சொன்னாங்க, நீங்கள் பார்த்துக்கங்க, உங்கள் மாப்பிள்ளைக்காக தானே நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, உள்ளே தாராளமாக போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பூட்டை வந்து திறந்து விட்றாங்க. ரெண்டு பேரும் வந்து செமையாக வந்து முகத்தெல்லாம் மூடிட்டு அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. தம்பி உன்னை பார்க்க தான் இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, இவங்க கிட்ட கொஞ்சம் அமைதியாக வந்து இருந்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதவை சாத்திட்டு கொஞ்சம் சத்தம் வராமல் பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல யார் இவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம மாயா வந்து இருக்காங்க, அடுத்தது ஜானகி இருக்காங்க. என்னடா நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், உன் மனசில் இஷ்டத்துக்கு வந்து ஆடிக்கிட்டு இருக்கியா, உன் ஆட்டத்தெல்லாம் வந்து அமைதியாக்க தாண்டா நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கோம், என்ன இங்கே வந்துட்டீங்கன்னா இங்கே எந்த இடத்துல நான் இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து கேட்ட உடனே, ஓ இதில் வேற உனக்கு வெட்டி வீராப்பு வேறையா, நான் யாருன்னு இப்போ காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரெண்டு பேரும் குச்சியை எடுத்துக்கிட்டு சும்மா பூந்து விளாட்றாங்க. அந்த இடத்துல இப்போ நீ கத்துனன்னு வச்சுக்கிங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எல்லா விஷயமும் தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னேன்னு வச்சுக்கிங்க நீ அடிக்கடி வெளியில் போயிட்டு வர்றது எல்லாம் தெரியும். என்ன சொல்கிற, அதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த வீடியோ ஆதாரத்தையும் உனக்கு காட்டுறாங்க. நீ ஏறி குச்சி உள்ளேயும் வெளியும் வந்துக்கிட்டு இருக்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி இங்கே எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி கத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பெரியம்மா போதும் பெரியம்மா, இவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொன்னோன்னே ஏங்க போதுங்க வாங்க அப்படின்னு சொல்லி குருவரனோட ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்றாங்க. நீங்கள் சொன்னீங்கிறனால தான் நான் இவனை அமைதியாக வந்து விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு திருப்பியும் குச்சி அவங்கக்கிட்ட கொடுத்தோம். அவங்களுக்கு கோவம் குறையவே இல்லை. கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல குருவரன் ஃப்ரெண்டு வந்து அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. யாராவது ஏதாவது சொன்னால் வேறு ஏதாவது சொல்லி சமாளிக்கணும்னு சொன்னோன்னே, சார் இவங்க வேலையெல்லாம் டக்குன்னு முடிச்சிட்டாங்க சார். அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டாங்களா? ஆமாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறப்ப நாங்கள் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி மாயாவும் ஜானகி நாங்கள் தான் அப்படின்னு சொல்கிறப்ப உங்களை யார் இவங்க ரெண்டு பேரையும் உள்ளே விட்டது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் யார், யாருக்கா வேலை பார்க்குறீங்க, எல்லாமே எங்களுக்கு தெரியும், தேவையில்லாமல் வந்து இன்னொரு வாட்டி இது மாதிரி நடந்துச்சுன்னா அடுத்து என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி உள்ளேயும் வெளியும் வந்துட்டு போனதை வந்து காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னா அமைதியாகிட்டாங்க. பார்த்துங்கங்க சார், அப்புறம் நீங்கள் இந்த இடத்துல உட்காரவே முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு மாதம் வந்து போகிறாங்க. புவனேஸ்வரி வந்து கார்த்தியை பார்க்கலான்னு சொல்லிட்டு வராங்க. பசுபதியும் அப்பன்னு பார்த்து, கார்த்தி உன்னை பார்க்கலான்னு வராங்கப்பா, என்னால் உனக்கு எந்த விதமான உதவியும் பண்ண முடியாமல் போயிடுச்சு, ஏதாவது சொல்லி சமாளிப்பா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆச்சு கார்த்தி, என்ன நடந்துச்சு? மாயாவும் ஜானகி இங்கே வந்தாங்க, உள்ளேயே வந்தாங்களா, எப்படி சாத்தியமாச்சு? நான் மட்டும் இங்கேருந்து வெளில போகிறேன்ல, அதனால தான் அதுக்காக அவங்க ஸ்பெஷலாக என்ன பார்க்கணுன்னு சொல்லிகிட்டே வந்து என் ரூமுக்கே வந்துட்டாங்க. குருவரன் தான் பழக்கம் இல்லை, அதனால தான் அவனோட அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க இங்கே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இது எல்லாத்துக்கும் நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு புவனேஸ்வரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கதிர் நல்லா தான் இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, என்னால் சுத்தமாக முடியலையாத்த, எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான்ப்பா கார்த்தி, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உன்னால் முடிஞ்ச அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிட்டல, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க.